தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா நம்ம கோதை ரெடியாயிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம நடேசன் வராங்க. என்னங்க நீங்க வரலையேன்னு சொல்லி கேட்டதும் எங்க நான் வரணும், எனக்கெல்லாம் வர பிடிக்கல, நான் வரவும் இல்லைன்னு சொல்றாங்க. என்னங்க நம்ம ராகினிக்காக இல்லைனாலும் அவ குழந்தைக்காகவாது பாருங்கன்றாங்க. நான் யாருக்காகவும் பார்க்க போறது இல்லைன்னு சொன்னதும் உடனே அங்க கார்த்திக் வராங்க. கார்த்திக் வந்து இப்ப கூட வந்து அந்த அர்ஜுன் வந்து உங்களை ஜெயிச்சிட்டேன் பாத்தியான்னு சொல்லிட்டு என்கிட்ட சேலஞ்ச் பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தமிழ் வராங்க. தமிழ் வந்ததும் இங்க பாரு, எதுக்காக சும்மா தேவையில்லாம இந்த மாதிரி எல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கணும், நம்ம போகலாம்னு சொன்னதும் உடனே நம்ம கார்த்திக் வந்து என்னாலெல்லாம் வர முடியாது, தயவு செஞ்சு நீங்க என்ன மன்னிச்சிடுங்க, என்னால அங்கெல்லாம் வர முடியாதுன்னு சொன்னதும் கார்த்திக் எனக்கு மட்டும் போக விருப்பமா என்ன, வீடு தேடி வந்து கூப்பிட்டுருக்கா, அட்லீஸ்ட் அந்த குழந்தைக்காகவாவது நம்ம போகணும்னு சொல்றாங்க. உடனே வீட்டில் இருக்க எல்லாருமே கிளம்பி போறாங்க. ரொம்பவே சந்தோஷத்துலயும் எக்ஸைட்டிங்லையும் ஈகர்லையும் இருக்காங்க நம்ம ராகினி. அவங்க ஃபேமிலியில வர்றதை பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப வந்து அர்ஜுன் வந்து என்ன மச்சான் மாப்பிள்ள எல்லாரும் எப்படி இருக்கீங்க, என் ஃப்ரெண்டு கார்த்திக் நீ எப்படிடா இருக்க நல்லா கேட்டுட்டு இருக்காங்க. யாரும் உன்னை நல்லா விசாரிக்கணும் வரலன்னு சொல்லிட்டு கார்த்திக் கோவப்படுறாங்க. இப்ப பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் எல்லாமே சூப்பரா நடக்குது. அப்ப நம்ம ராகினி சொல்றாங்க, என்னுடைய அம்மா கையால பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னதும் உடனே பரமு ஏன் என் மாமியார் வைக்க மாட்டாங்களா, ஏன் அதை தான் வைப்பாங்கன்றாங்க. சரி ரெண்டு பேருமே சேர்ந்து வைக்கட்டும்னு சொல்லிட்டு குழந்தைக்கு அழகா வைஷ்ணவின்ற பேரை வைக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமா எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ராகினி வந்து நீங்க வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, வாங்க சாப்பிடலாம்னு சொன்னதும் கோது வந்து எங்களை கவனிக்கிறத விடுமா, அங்க வந்திருக்காங்க விருந்தாளிங்க அவங்கள கவனின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வந்து நம்ம அர்ஜுன் வந்து வேணும்னே வம்பு கிழக்கிறாங்க. அப்ப கார்த்திக் வந்து இங்க பாருடா போனா போகட்டும் நீ வெளியே வந்திருக்கேன்றாங்க. ஆமா வெயில தான் வந்திருக்க, அத்தையோட ரெக்கமெண்ட்ல தானே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொன்னதும் உடனே ராகினி அர்ஜுன் என்ன பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. உடனே நம்ம அர்ஜுன் வந்து ஆமா அத்தை வந்து எனக்காக மறுவாழ்வு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னதும் கார்த்திக் கோவப்படுறாங்க. உடனே தமிழ் வந்து இது கூட ராகினிக்காக மட்டும்தான் செஞ்சிருக்காங்க, ஏன்னா ராகினி சந்தோஷமா இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக செஞ்சிருக்காங்கன்னு சொன்னதும் ரொம்பவே கோவமா அர்ஜுன் கண்டபடி கேவலமா பேசுறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக்கும் தமிழும் வந்து உன் சீப்பான புத்தி இதுன்னு தெரிஞ்சிடுச்சு, இப்ப புரியுதா உன்னுடைய புருஷன் எதுக்காக எங்களை வர சொன்னான்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக செஞ்சிட்டோம், சந்தோஷம், எங்களோட வேலை வந்து முடிஞ்சிடுச்சு, குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சிடுச்சு, இனி எங்களால் இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா போறாங்க. இப்ப அர்ஜுன் நம்ம நினைச்சது நடக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. ராகினி ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.